Subscribe to my channel.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அப்துல் வஹாப். நான் வந்து கராத்தே ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வரேன் கடந்த 17 வருஷமாக. சுத்தமல்லியில் வந்து கராத்தே பயிற்சி பள்ளி நடத்திட்டு இருக்கும்போது 13 வயசு ஒரு குழந்தைய வந்து ஒரு பேரண்ட் வந்து கராத்தே கிளாஸில் சேர்த்தாங்க. ஸோ அப்போ சேர்த்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு வகையில் எனக்கு ஒரு தூரத்து சொந்தம். ஒரு கடந்த ஒரு 3-4 வருஷமாகவே நம்மக்கிட்ட கராத்தே படிக்கிறாங்க அந்த பிள்ளை. ஸோ அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து எங்கிட்ட நிறையா ஒரு நட்பின் அடிப்படையில் நிறையா கடன் வரவு செலவு வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபமாக அந்த பெண் வந்து நிறையா ஆண்களோட பேசிகிட்டு இருக்கிற அந்த மாதிரி தகவல்கள்லாம் வரும் பொழுது நான் வந்து பேசுகிறத ஒரு 7-8 மாதமாக நிப்பாட்டிட்டேன். அப்போ என்னுடைய கொடுத்த பணம், நான் வாங்கி கொடுத்த பைக்கு வண்டியெல்லாம் கேட்கும் பொழுது அந்த அம்மா வந்து திருப்பி தரலை. ரெண்டாவது மேற்கொண்டு என்கிட்ட பணம் கேட்டு என்னை வந்து தொந்தரவு செஞ்சாங்க. அப்போ வந்து நான் வந்து அதை கண்டிக்கலை, நான் வந்து தொடர்பே பண்ணலை, ஃபோன் தொடர்பு எல்லாமே கட் பண்ணிட்டேன். அவங்க வந்து என் பணத்தை கேட்டு நான் சொல்லும் பொழுது நான் சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு என்னை மிரட்டி சுத்தமல்லி காவல் நிலையத்தில் வந்து என் மேலே வந்து பொய் புகார் வந்து கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா, இந்த மாதிரி என்னை வந்து வீட்டை வந்து மிரட்டினதாகவும் அடித்ததாகவும் அப்படின்னு சொல்லிட்டு பொய் புகார் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் என் மேலே வந்து வழக்கு பதிஞ்சு என்னை வந்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. அப்போது என் மேலே கொடுத்த வழக்கு வந்து வீட்டில் வந்து என்னை மிரட்டினதாகவும் அடித்ததாகவும் தான் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து பத்திரிகையில் வந்த news எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் தொந்தரவு, அதுக்கப்புறம் நிறையா பெண்களை வந்து ஏமாத்தினதாகவும், நிறையா மாணவர்களுடைய பெற்றோரை வந்து ஏமாத்தினதாகவும் இந்த மாதிரி வழக்கு வந்து வழக்கு போட்ட வழக்கு வேற, என் பேரில் வந்து வந்த news வந்து வேற. இந்த மாதிரி வந்து பத்திரிகைகள் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அப்போது அந்த பெண் மேலே வந்து இப்போ நான் எஸ்பி ஆஃபீஸில் வந்து புகார் கொடுக்கறதுக்காண்டி வந்திருந்தேன். என்ன புகார் கொடுக்குறேன் அப்படின்னா, நான் கொடுத்த பணத்தையும் என்னுடைய வாகனத்தையும் மீட்டு தர சொல்லி காவல் நம்ம கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து அந்த பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். அவங்க நியாயமாக விசாரித்து அவங்க வந்து தீர்வு கண்டிப்பாக பண்ணுறேன்னு இருக்காங்க. ரெண்டாவது நம்ம ப்ரெஸ் மீடியா மேலேயுமே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். எதுக்குன்னா வந்து போட்ட வழக்கு சம்மந்தமாக இல்லாமல் நிறைய அவதூறுகளான விஷயங்களை பேப்பர் நியூஸாகவும் மீடியா நியூஸாகவுமே வந்து நிறைய பப்ளிசிட் பண்ணாங்க. அதை மறுபடியும் மறுபடியும் போட்டு என்னுடைய பேரை வந்து முழுக்க முழுக்க டேமேஜ் பண்ணுற விதமாக போட்டிருந்தாங்க. இதனால் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30-35 லட்ச ரூபா வரைக்குமே வந்து தொழில் நஷ்டம். ஏன்னா எங்கேயுமே என்னால் கிளாஸ் பண்ண முடியலை. ஏன்னா எல்லா பேப்பர் எல்லா news மீடியாலையுமே வந்து முகத்தை போட்டு இந்த மாதிரி கராத்தே மாஸ்டர் வந்து இப்படி செஞ்சுருக்காங்க அப்படி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி நிறையா போட்டதுனால என்னால் தொழில் செய்ய முடியலை. அப்போ எல்லா தொழிலுமே எனக்கு நஷ்டம். போட்ட கராத்தே கிளாஸ் எல்லாத்தையுமே நான் வந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்குள்ளே உள்ளாயிட்டேன். அது போக அதாவது சொசைட்டிலையும் சரி குடும்பத்துலேயும் சரி என்னால் வந்து ஒரு இயல்பான வாழ்க்கைக்குள்ளே என்னால் இருக்க முடியலை. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு தவறாக போகிறதுனால வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறத நான் வந்து ஒரு உதாரணம். ஸோ தயவு செஞ்சு ப்ரெஸ் மீடியாவுக்கு வந்து என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, எந்த ஒரு வழக்கையுமே தீர விசாரித்து என்ன சப்ஜெக்டோ அதை நீங்கள் காவல் ஆய்வாளர்கிட்ட தெளிவாக கேட்டு நீங்கள் போடுங்க. நீங்கள் அவதூறாக நீங்கள் நிறைய போடுறதுனால சராசரியான ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பயங்கரமாக பாதிக்கும். அவன் மறுபடியும் அந்த விஷயங்களை நியாயப்படுத்தி எந்திரிச்சு தப்பே செய்யாமல் ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு அதை நிரூபித்து நான் வெளியில் வந்து நான் எல்லாம் பழைய மாதிரி உருவாக்க எனக்கு வருஷங்கள் போயிடும். அது வரைக்கும் நான் அந்த கெட்ட பேரோடையே நான் வந்து அலைய வேண்டியே இருக்கும். ஸோ அதனால் ப்ரெஸ் மீடியாவுக்கு ரொம்ப ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்னென்னா, எந்த ஒரு வழக்கையுமே ஒரு நபர் மேலே நம்ம ஒரு குற்றம் சாட்டும் போது அந்த குற்றத்தை நீங்கள் தீர விசாரித்து நீங்கள் பேப்பர் பப்ளிசிட்டி மீடியாலாம் பண்ணுங்கள். இது என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளாகவும் வைக்கிறேன். அந்த பெண்மணி வந்து எனக்கு தரக்கூடிய பணத்தையும் வாகனத்தையும் நான் வந்து மீட்டு தரக்கோரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். ப்ரெஸ் மீடியா மேலேயுமே வந்து போட்ட அந்த நியூஸுக்கு வந்து பொய் அப்படிங்கிறத நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளாக வச்சு காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு முன்னிலையில் மனு கொடுத்துருக்கேன். அவங்க கண்டிப்பாக தீர விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ நான் கண்டிப்பாக அதற்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கேன். வக்கீல் மூலமாகவும் அந்த
அந்த பொண்ணு உங்க மேல என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க?
எந்த பொண்ணு,
அந்த நீங்க இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்,
ஸ்டேஷன்ல என்ன பண்ணதா, என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்?
என்ன பண்ணாரு, என்னை வந்து அடிச்சாரு அப்படிங்கிறதான் கம்ப்ளைண்ட். அதை வந்து போலீஸுமே வந்து என்னை வந்து தீர விசாரிக்கலை. அவங்க முன்கூட்டியே வந்து வழக்கு பதிஞ்சிட்டாங்க. வழக்கு பதிஞ்சு தான் என்னை கூட்டிகிட்டே போனாங்க. அப்போ அதை விசாரிச்சிருந்தா நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன் என்ன நியாயங்க. ஏன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது, அதை கூட அவங்க செக் பண்ணலை. ஏன்னா அந்த அவங்க கொடுத்த விஷயம் என்னன்னா, நான் 4 மணிக்கு அவங்க வீட்டுக்கு போனதா, அவங்கள மிரட்டினதா, அடிச்சதா அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நான் வந்து சுத்தமல்லி விளக்கில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
அப்ப எப்படி மீடியா வந்து எதை ஆதாரமா வச்சு உங்க மேல பாலியல் அப்படின்னு சொல்லி போட்டாங்க?
அதுக்கு ஆதாரம் இருக்குது. அதுதான் அந்த அம்மா கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டோ கம்ப்ளைண்ட்லையோ எதுலையுமே அந்த மாதிரி இல்லை. தனிப்பட்ட முறையில் அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, என்னை வந்து மிரட்டினாரு, அடிச்சாரு அப்படிங்கிறதான் கம்ப்ளைண்ட். எஃப்ஐஆர் காப்பி அதான். நாங்கள் சிஎஸ்ஆர் போட்டு எல்லாமே எடுத்து ஸோ ஆதாரத்தோடு தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்படி போடும்போது பிரஸ் மீடியா வந்து எப்படி இப்படி போட்டாங்க அப்படிங்கிறது தெரியலை. அது யாருடைய தூண்டுதலா என்னன்னு தெரியல. அது என்னங்கிறத விசாரிப்பாங்க, விசாரணையில் தெரிய வரும்.
உங்க மீது
ஆமாம், நஷ்டஈடு வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அவங்க மேலே.
யார் மேலாம் போட போறோம்?
அதாவது குறிப்பிட்ட மீடியா என் மேலே வந்து ரொம்ப அவதூறுகள் சொன்ன அந்த மீடியா மேலே மட்டும் கேஸ் போடுறோம், மான நஷ்டஈடு வழக்கு போடுறோம். ரெண்டாவது, அவங்க போட்ட அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணணும். அது வந்து போட்டது தவறுங்கிறத அவங்களே சொல்லணும். தவறான ஒரு விஷயத்தை நாங்கள் பரப்பிட்டோம் அப்படின்னு அவங்களே வந்து அதை டெலீட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு மாற்று மன்னிப்பு கோர விதமாக ஒரு பப்ளிக் செய்தி போடணும்.
சரி சரி.